திருப்பத்தூர் மாவட்ட கசிநாயக்கன்பட்டியில் சொத்து பிரச்சினை தொடர்பாக 4 பேரை தலையில் வெட்டிய ராணுவ வீரரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கசிநாயக்கன்பட்டி முனியம்மாளுக்கு சொந்தமான 3 ஏக்கர் விவசாய நிலத்தினை அவருடைய மகன்கள் சின்னராஜ், கோவிந்தராஜ் இருவருக்கும் சரிசமமாக பிரித்து தருவது தொடர்பாக கடந்த 20 வருடங்களாக பிரச்சினை நீடித்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த பொங்கலன்று இருவரது குடும்பத்தினரும் சொத்து பிரச்சினை தொடர்பாக நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தை பின்னர் வாக்குவாதமாக மாறியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கோவிந்தனின் மகனான ராணுவ வீரர் பிரபு தன்னுடைய பெரியப்பா சின்னராஜ், அவரது மனைவி சரஸ்வதி மற்றும் தன்னுடைய சகோதரர்களான ரஞ்சித் குமார், பார்த்திபன் உள்ளிட்ட நால்வரையும் அரிவாளால் வெட்டியுள்ளார். படுகாயமடைந்த நால்வரும் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக கந்திலி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ராணுவ வீரரான பிரபுவை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.